ஸ்பெக்டெக்ஸ் திட்டத்தின் பிரதான பணியான விண்கலன்களை ஒன்றிணைக்கும் பணி வரும் 7ஆம் தேதி செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். விண்வெளியில் விண்கலன்களை ஒன்றிணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங் எனப்படும் ஸ்பெக்டெக்ஸ் திட்டத்தை செயல்படுத்த இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ முடிவு செய்தது. இந்த திட்டத்தின்படி ஸ்பெக்டெக்ஸ் ஏ, ஸ்பெக்டெக்ஸ் பி என இரண்டு விண்கலன்கள் விண்ணில் செலுத்தி அவை இரண்டையும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரே புவி வட்டப்பாதையில் பயணிக்க வைத்து பின்னர் இரண்டு விண்கலன்களையும் ஒன்றிணைப்பதாகும். இந்த திட்டத்திற்காக ஸ்பெக்டெக்ஸ் ஏ, ஸ்பெக்டெக்ஸ் பி விண்கலன்களை PSLV C-60 ராக்கெட்டில் பொருத்தி ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. ராக்கெட் ஏவப்பட்ட 15 நிமிடம் 15 வினாடிகளில் ஸ்பெக்டெக்ஸ் பி விண்கலனும் 15 நிமிடம் 20 வினாடிகளில் ஸ்பெக்டெக்ஸ் ஏ விண்கலனும் ராக்கெட்டில் இருந்து பிரிந்து பூமியிலிருந்து 475 கிலோமீட்டர் உயரத்தில் புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இந்த விண்கலன்கள் ஒன்றிணைக்கப்பட்ட பின் ஒரு விண்கலத்தில் இருந்து மற்றொரு விண்கலத்திற்கு மின்னாற்றல் அனுப்பப்படும். இது சரியாக செயல்படுத்தப்பட்ட பின் தான் ஸ்பெக்டஸ் சோதனை திட்டம் முழுமையாக வெற்றியடையும். இந்நிலையில் விண்கலன்கள் ஒன்றிணைக்கும் பணி வரும் 7ஆம் தேதி தொடங்கும் என இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார்.